أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வார கேள்விகள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு வாரமும் அந்தந்த வாரத்தில் வருகிற கேள்விகளுக்குரிய பதிலை இந்த வார கேள்விகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரத்திற்கென்று சில கேள்விகள் வந்திருக்கின்றன. பட்டுக்கோட்டை பகுதியில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து ஒரு முஸ்லிம் குடும்பம் ஓட்டு கேட்டு சென்றுள்ளனர். அவர்களுக்கு பாதுகாப்பிற்காக காவலர் ஒருவரும் சென்றுள்ளார். இது எதை காட்டுகிறது என்று ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் பெரிய செய்தி இல்லை. பாஜகவுக்கு எப்படி ஒரு முஸ்லீம் ஆதரிப்பார் என்பது தான் இந்த கேள்வியினுடைய சாராம்சம். எல்லா இடங்கள்லையுமே சில புல்லுருவிகள், சில துரோகிகள் இருக்கத்தான் செய்வாங்க. அவங்களுடைய சொந்த ஆதாயத்திற்காக எவ்வளோ பெரிய சமூகத்திற்கு கேடு ஏற்பட்டாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத சில பேர் இருக்கிறாங்க. அது தேசிய அளவுலையும் அந்த கட்சியில் ஒன்று ரெண்டு பேரை நம்ம பார்க்க முடிகிறது, மாநில அளவுலையும் அது மாதிரி பார்க்க முடிகிறது. ஆங்காங்கே வட்டார பகுதிகள்லையும் ஒன்று ரெண்டு பேர் இது மாதிரி தலை காட்டுறாங்க. அவங்களுக்கு அந்த பாஜகவினால் ஏற்படுகிற கேடு, சமூகத்திற்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணுறாங்க, முஸ்லீம்களை காலி பண்ணுறதுல எப்படி குறியாக செயல்படுறாங்க, முஸ்லீம்களுடைய உரிமைகளை பறிக்கிறாங்க, அதை பற்றிலாம் அவங்களுக்கு அக்கறை இல்லை. அந்த மாதிரியான யாருக்கு அக்கறை இல்லையோ அவங்க அதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. அவங்களுக்கு இஸ்லாம் குறித்த பற்று இருக்காது, முஸ்லீமாக வாழணுங்கிற விருப்பம் இருக்காது. பள்ளிவாசலுக்கு போனால் என்ன, போகலாட்டி என்ன, பள்ளிவாசல் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன அப்படின்னு நினைக்கிறவங்க தான் சேருவாங்க. ஏன்னா பள்ளிவாசலை இடித்து தள்ளக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கும் பொழுது அந்த கட்சிக்கு ஒருத்தர் முஸ்லீம்ன்ற போர்வையில் ஆதரவு கொடுத்தாருன்னா அவருக்கு பள்ளிவாசலை பற்றியான அக்கறை இல்லைன்னு அர்த்தம். தன்னை முஸ்லீம் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளவே அவங்க விரும்பாதவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் தான் அந்த மாதிரி ஆதரிப்பாங்க. அவங்களுக்கு காசு பணம் இதுதான் பிரதானமான நோக்கமாக இருக்கும். அந்த மாதிரி பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க என்பது தெரிகிறது. அதை தாண்டி இன்னொன்னே நீங்கள் கவனிக்கணும், இது மாதிரி முஸ்லீம்கள் வந்து அவங்கள ஆதரித்த மாதிரி இதுக்கு முன்னாடி பல செய்திகள் நமக்கு வந்திருக்கிறது. அது எல்லாத்துலேயுமே பாஜக ஒரு திட்டமிட்டு ஒரு பொய்யான தகவலை உலகத்திற்கு தந்திருக்கிறாங்க என்றும் பல தடவைகளில் நிரூபணமாயிருக்கிறது. உதாரணமாக அவங்க கூட்டின ஒரு பெரிய கூட்டத்தில், தமிழகத்தில் கூட்டிய ஒரு ஒரு மாநாட்டில் முஸ்லீம் பெண்கள்லாம் கலந்து கொண்டாங்க என்று மீடியாக்களில் செய்தியை கசிய விட்டாங்க. கடைசியில் பார்த்தா எந்த முஸ்லீமும் போய் பங்கெடுக்கலை. மொத்தமாக ஹோல்சேலாக கடையில் போய் புர்காக்களை வாங்கிட்டு வந்து முஸ்லீம் பெண்கள்னு சொல்லி காட்டுற மாதிரி முழுசாக மேலேருந்து கீழே வரைக்கும் மூடி கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. இந்து பெண்களை கொண்டு வந்து உட்கார வச்சுருந்துருக்குறாங்க. அதுவெல்லாம் பின்னாடி தகவல்களாக வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் எல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி பல கட்டங்களில் நடந்திருக்கிறது. அந்த வகையில் கூட இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிஜமாகவே அப்படி யாராவது போனாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள முஸ்லீம் லிஸ்ட்டில் வைக்க முடியாது. இவங்க போனதுனால முஸ்லீம்களில் ஒரு கணிசமான மக்கள் போயிட்டாங்க, ஆதரிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. சமூகம் குறித்து, இஸ்லாம் குறித்து அல்லது தன்னை முஸ்லீம் என்று அறிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிற யாராக இருந்தாலும் அவங்க பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்க மாட்டாங்க என்பதுதான் உண்மை.